முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எத்தனை முறை நான் பேச வந்தாலும் நீ என்னை அவமதிக்கின்றாய். இந்த முறை நான் சொல்வதை சற்று கேள் தங்கமே. நீ உன் மனதில் தாங்க முடியாததை வேறு ஒருவரிடம் போய் சொல்லி அவர் காப்பாற்றுவார் என்று நம்புவது மூடத்தனமே. உன் சிக்கலை நீதான் சமாளிக்காமல் யாரோ வந்து அதை தீர்ப்பார் என காத்திருப்பது உன் உயிரை தானே சிறையில் அடைத்து கொள்வதற்கு சமம். நீ சொல்லாமலேயே உன் மனதின் ஆழத்தை உணர்ந்து காப்பவன் உன் அப்பன் முருகன் தான். உன் மனதில் எழும் ரகசியத்தை உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டாம். அதை என் பாதத்தில் வைத்து விடு தங்கமே. உன் வழியை தெளிவாக்கி தடைகளை நீக்கி உன்னை பாதுகாக்கும் வல்லமை எனக்கே உண்டு. பிறரை நம்பி ஏமாற்றம் அடைந்து என்னை வந்து குறைக்காதே. உன்னை விட்டு ஒருபோதும் விலகாதவன் நானே. நீ சொல்வதை நான் கேட்கின்றேன். கடந்த காலத்தில் அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வாட வைத்ததையும் அதை திருத்தி நல்ல மனதுடன் முன்னேற நினைப்பதையும் நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். வறுமை, தேக்கம், தடைகள் என்று உன்னை சோதிக்கிற சூழல்கள் வந்தாலும் அது உன்னை முற்றிலும் உடைக்க அல்ல, உன்னை வலிமை ஆக்கவே வந்தவை. நீ என்னை நினைத்து இனி தவறான வழியில் போக மாட்டேன் என்று மனம் உருகி சொன்னதே போதும். உன் மனம் சுத்தமடைந்து விட்டது தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை திறக்க நான் தயாராக இருக்கின்றேன். இன்னும் சில அடிகள் பொறுமையுடன் வா. உன்னை சாய்த்த பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையுடன் என்னை அழைத்தால் உனக்கு வேண்டிய வாய்ப்புகள் திறந்து கிடைக்கும். நீ முன்னேறாமல் நிற்க முடியாது. முருகன் உனக்கு எப்பொழுதும் துணை நிற்கின்றேன். ஆனால் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் உறவுகள்தான் முக்கியம் என்று அவர்களிடம் சென்று உன்னுடைய பிரச்சனைகளை கூறுகின்றாய். அவர்கள் உனக்கு உதட்டளவில் ஆறுதல் கூறிவிட்டு பின்னர் போய் சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள் உன் பிரச்சனையை நினைத்து. ஆனால் அது உனக்கு புரியவில்லை தங்கமே. என்னை எப்பொழுதும் நீ அவை மதித்தாலும் என் பிள்ளையான நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு எப்பொழுதும் நடந்ததையும் நடக்கப் போவதையும் நான் எடுத்து உரைப்பேன். நீ இப்படித்தான் என்று எனக்கு தெரியும். ஆனால் எப்போதும் உன்னை விட்டு நீங்காத ஒரே உறவு நான் மட்டும்தான் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.